அடுத்த செய்தியாக, ஒவ்வொரு மாநிலங்களையுமே முன்னேற்றுவதற்கு, வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு சமமான திட்டங்களை தீட்டுகிறதுன்னு தான் சொல்லணும். கல்வியாகட்டும், வேளாண்மையாகட்டும், பல்வேறு துறைகளை நம்ம சொல்லலாம். அப்படிதான் இப்போ பாரத பிரதமரின் இ டிரைவ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்கீம், அந்த திட்டத்தின் கீழே நிறைய எலக்ட்ரானிக் பேருந்துகளை வந்து அவங்க கொடுக்கறதுக்கான நிதி அளிப்பு வச்சிருக்காங்க. இதுல ரெண்டாயிரம் கோடி வரை தமிழக அரசுக்கு கிடைக்க வேண்டியது, தமிழக அரசு எந்தவித முயற்சியும் செய்யவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது இயல்பு தான். அந்த தமிழக அரசுடைய ஒரு மெத்தன போக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி இதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. இப்போ நம்ம பார்த்தோம், அது முன்பு இருந்த அரசத்தையும் சேர்த்தே சொல்றேன். அதாவது இந்த ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி பல முன்னெடுப்புகளை செய்கிறார். உங்க டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் உங்க அக்கௌண்ட்லேயே வந்து விழணும் அப்படின்னு. இப்போ விவசாயிகளுக்கு அந்த சம்மான் நிதி, கிசான் சம்மான் நிதி, உரிமை தொகை, விவசாயிகளுக்கான உரிமை தொகை இது கொடுக்கறது, அது அவங்களுடைய அக்கௌண்ட்ல தான் விழணும். ஸோ இதற்காக வந்து விவசாயிகளுடைய தரவுகளை ஆதார் எல்லாத்தையும் சேர்த்து அப்லோட் பண்ணோம். அதுக்கு தகுதியான விவசாயிகள், இவங்க சொல்றது மாதிரி தகுதியான குடும்ப பெண்கள் மாதிரி இல்லை, உண்மையிலே அவங்க ஒரு ப்ரிஸ்கிரைப் ஃபார்மேட் வச்சுருக்காங்க. இந்த விவசாயிகளுக்கு அவங்க குறிப்பாக பாதி ஏழை விவசாயிகள் அவங்களுக்காக இந்த திட்டத்தை அமல்படுத்துகிறாங்க. நீ வந்து இவ்வளவு விவரமாக அவன் ட்ரா அவன் அக்கௌண்ட்லேயே நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, நாங்கள் அதுக்கும் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக இவங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் லிஸ்ட்டு, அதில் எவ்வளோ போலி விவசாயி, உண்மையிலேயே அவனுக்கு நிலம் இருக்குதா இல்லையா, அதெல்லாம் அவன் விவசாய கூலியாக கூட இருந்திருப்பான், அவன் பேர்லாம் ஆதார் இதெல்லாம் செட் பண்ணி அனுப்பிச்சு கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வேளாண் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து தாசில்தார்லேருந்து எல்லாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கோடி ரூபாய் வரைக்கும் பைசா அடித்தாங்க. அவங்க மேலே கேஸ் கூட இப்போ போயிட்டுருக்குங்கிறது தெரியும். இப்போ ஜல்ஜீவன் அப்படின்னு ஒரு திட்டம் அது கொண்டு வந்துட குடிநீர், அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி கொண்டு போய் சேரணும்.
குடிநீர்
அது குழாய் இல்லாமல் எப்படி அங்கே தண்ணி போகும்னு நமக்கு தெரியாது. இது வந்து பே அது அந்த வாட்டர் ரிசோர்ஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். குழாயே இல்லாமல் எப்படி வீட்டுக்கு தண்ணி வருதுன்னு. ஆனால் குழாய் போட்டது மாதிரி இருக்கும், ஆனால் அது இணைப்பு இருக்காது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்கேம், இது வந்து நம்மளும் கூட அந்த வேற ஏதாவது செய்தி வரும்பொழுது சேர்த்து பேசலாம் அப்படின்னு நமக்கு வந்தது. அப்போ நயினார் கூட அதை அவருடைய ட்விட்டர் தளத்தில் அது பகிர்ந்துட்டார். ஒருத்தர் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் மீது என்ன குண்டாஸ் போடுவாங்களா என்னன்னு, ஆழ்துறை கிணறு அந்த இது போடுவாங்கல்ல, போர் போடுவாங்க, அந்த போருக்கு இதுக்கான மானியம் அப்படின்னு இருக்குது.
ஒரு போர் போடுறதுன்னா அதுக்கான குறிப்பிட்ட அளவு நீங்கள் ஆழத்தில் போடணும். ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு போட்டு ஒரு குழாய் மாதிரி பதிச்சு, குழாய் மாதிரி பதிச்சு நாங்கள் போட்டுட்டோம்னு சொல்லி அதுக்கு மானியம் கிளைம் பண்ணி ஏதோ பைசா அடிச்சிருக்காங்க. அதை ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அநேகமாக அவர் மீது குண்டர் சத்துட்டு. ஏன்னா தி அரசு செய்யக்கூடிய திட்டம், அந்த திட்டத்தில் நடக்கக்கூடிய ஊழலை நீங்கள் வெளியில கொண்டு வந்தீங்கன்னா, ஒன்று இப்போ மணல் கடத்தலை நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும். கனிம வள கொள்ளையை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க, ஆர்டிஐ போட்டீங்க, இல்லை தடுப்பதற்கு ஏதாவது கேஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் இது அரசுக்கு எதிராக அவங்க செய்யக்கூடிய ஊழலை இது மாதிரி வெளிக்கொண்டு வந்தீங்கன்னா அநேகமாக குண்டாசில் தான் அவர் போவார்னு நினைக்கிறேன் பாவம். ஏன்னா கொடுத்த இலவச இதில் அந்த இது புலியா அந்த இதில் ஏதோ பொங்கல் பரிசு தொகையில் இது இருந்ததுனால சொன்னவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும்.
பொங்கல் பரிசு
அதனால குடும்பத்தில் ஒருத்தர் சு இறந்து போன அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். அது மாதிரி தான் இவங்க செயல்படுவாங்க. இப்போ என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்லுது. என்னன்னா இப்போ இ வெஹிக்கிள் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, யூசேஜ் அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நாலஞ்சு வெஹிக்கிள் காரை பார்த்தோம்னா ஏதாவது ஒரு காராவது இ க வெஹிக்கிளாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ பல சரக்கு வாகனங்களே கூட இ வாகனங்களாக போயிட்டு இருக்கு. இந்த திராவிட மாடல் வந்து பெருமையாக என்ன சொல்லிட்டு இருக்கு, அதாவது என்விரான்மெண்ட்டுக்காக பல பாராட்டுதல்களை நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்கிறது. சரி, இதெல்லாம் எப்படி அப்படின்னா இந்த இ வெஹிக்கிளுடைய யூசேஜ் அப்படின்னா இந்த அரசு வந்ததுலேருந்தே உடனே ஐநூறு இ பேருந்துகளை வாங்க போகிறோம் அப்படின்னாங்க. இப்போது வரை ஒன்றும் வாங்கலை. மொத்தமே இப்போ இருக்கிறது நூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிறாங்க. அதில் எத்தனை பயன்பாட்டில் இருக்குன்னு தெரியல. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க, வியாசர்பாடியில் இருக்கிற டெர்மினஸ் உடைய அங்கே இ சார்ஜிங் யூனிட் வந்து அப்பப்போ பிரச்சனை ஆகிடுது, தொழில்நுட்ப கோளாறு ஆகிடுது, அதனால் காலதாமதமாக பேருந்துகள்லாம் இயக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா. மாறாக கர்நாடகா, ஆந்திரா, உத்தரப்பிரதேஷ், டெல்லி, பஞ்சாப் இங்கெல்லாம் இந்த வந்து இ பஸ்ஸஸ் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதனால் வந்து சுற்றுச்சூழல் பிரச்சனையெல்லாம், ஏன்னா புகை இல்லாத பேருந்து தானே அதெல்லாம், அதனால் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச பல நண்பர்கள் இருக்காங்க, இ வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. அவங்க வந்து சிட்டிக்குள்ளார போகிற அளவுக்கு அவங்க யூசேஜ் வச்சுக்கிறாங்களே, வெளி இடங்களுக்கு போகும் பொழுது பல இடங்கள்ல சார்ஜிங் பாயிண்ட்ல பிரச்சனை இருக்குது. இந்த பக்கம் போனால் அங்கே எங்கே சார்ஜிங் பாயிண்ட்டுன்னு நம்ம யோசிச்சு போக வேண்டியதாக இருக்குது. இதனால அந்த வெஹிக்கிளை எடுக்கிறதுக்கே தயங்குறாங்க.
தயங்குறாங்க,
அவங்கள்ட்ட வெஹிக்கிள் இருக்கு, ஆனால் அதை பயன்படக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் இருக்குது. அதற்கு காரணம் இங்கே ஆளும் அரசாங்கம் தான். ஏன்னா நீங்க சொல்ற அந்த இரண்டாயிரம் கோடிங்கிறது ஒன்லி ஃபார் சார்ஜிங். இது மட்டும் இல்லாமல் டோட்டலாக பதினோராயிரம் கோடி மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. இதுக்குன்னா இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து உள்கட்டமைப்பை இது பண்ணணுங்கிறதுக்காக தான்.
இன்க்ரீஸ் பண்ண
ஆனால் அதை ஒன்றும் இவங்க செய்ய ஆரம்பிக்கல. இவங்க எங்கேயுமே யூனிட் போகிறாங்கன்னா இவங்க எங்கேயுமே பேருந்து விடலை. இப்போ இவங்க அங்கங்கே ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் வெஹிக்கிள் அவங்களே கூட அதை யூஸ் பண்ணும் பொழுது உண்மையிலே லாபகரமாக அந்த யூனிட்டே செயல்படலாம்.
அதுக்குன்னு ஒரு மினிமம் சார்ஜ்னு ஒன்று இருக்கும், அது லாபகரமாக தான் இருக்கும். ஏன் இது செய்யலை அப்படிங்கும் பொழுது நமக்கு தெரியும், இந்த டீசல் பெட்ரோல் அப்படின்னா அதில் ஒரு கமிஷன் பார்க்கலாம், அது எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குகிறோம் அந்த இதுன்னு இல்லை, அது கொஞ்ச நாளைக்கு பை பேமெண்ட்டு கொடுக்காம ரொட்டேஷனில் விட்டுட்டு அது பல இஷ்யூக்கள்லாம் ஆனதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி வந்து காசு பார்த்த ஒரு இடத்துல போய் நீ வந்து இ சார்ஜிங்கு நீனே சார்ஜ் பண்ணால் இது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க என்ன இது எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிற இடத்துல இந்த திராவிட மாடலுக்கு ஒரு கிக்கு இருக்காது. அது ஏதாவது ஒன்று அதுலேருந்து ஏதாவது கிடைச்சா நமக்கு யூஸாக இருக்கும். நமக்கு ஒன்றும் பெனிஃபிட் இல்லை, பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லை, சத்தம் இல்லாமல் அந்த வெஹிக்கிள் போகும், என்விரான்மெண்ட்டுக்கு பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பொதுமக்களுக்கு நன்மை, எங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு இந்த அரசு யோசிக்குதா அப்படின்னு தெரியல. அதனால தான் இதை கிடப்பில் போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஐநூறு கோடி வரலன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிள்ளைக்குமே இங்கே படிப்பு கிடைக்க முடியாத அளவுக்கு மோடி செஞ்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு உருட்டுனா அந்த ஐநூறு கோடியை வச்சு தான் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு இவங்க சம்பளம் கொடுக்க போகிறாங்க. அந்த ஐநூறு கோடி வச்சுட்டு தான் எல்லா ஸ்கூல் பசங்களுக்கும் புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்,
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டே அந்த ஐநூறு கோடி வச்சு தான் இருக்கணும். பத்தாயிரம் கோடி கொடுத்தால் கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு பக்கம் அப்படியே இருக்குல்ல, எங்களுடைய உரிமை அதை நாங்கள் மீட் பண்ணோம், இன்னொரு பக்கம் உருட்டுறது. சமீபத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், டெல்லி மாடலை இவங்க காப்பி அடிச்சாங்க தெரியுங்களே, அதே போல் ஸ்கூலை நான் இங்கேயும் கொண்டு வரோன்னு போய் அங்கெல்லாம் சூப்பராக போய் விசிட் பண்ணிட்டு வந்தாங்க.
ஆமாம், மாடல் ஸ்கூல்.
இப்போ எனக்கு என்னன்னா இவர் இவங்க போய் என்ன கற்றுட்டு வந்தாங்கன்னு எனக்கு டவுட்டு. ஏன்னா அங்கே வந்து இந்த மாடல் ஸ்கூல் அமைச்சதில் பள்ளி வகுப்பறைகள், இந்த டெஸ்க் இது வாங்கினது, ஒரு ஒரு கிளாஸுக்கு எவ்வளவு அதிகபட்சமாக எவ்வளோ லட்சம் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற இதெல்லாம் கணக்கு எடுத்து போட்டுட்டு இதை எத்தனை கான்ட்ராக்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே ஆம் ஆத்மி கட்சிக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அதில் ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையும் இங்க இருக்கக்கூடிய முதல்வர் போய் விசிட் பண்ணிட்டு அதை அதை தான் கத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு நான் சொல்ல வரல. ஆனா இவங்க போய் அங்க வேற என்ன கத்துக்கிட்டு வந்திருப்பாங்கங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. நம்மளை தாண்டி ஒருத்தவன் வந்து அறிவியல் பூர்வமாக இப்படி யோசிச்சிருக்கானே, அதாவது அந்த கிளாஸ் அமைச்சதை சொல்றேன் அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து இங்க அதே மாதிரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அவரு? நான் அப்போவே நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருந்தோம், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ஒரு பத்து கருணாநிதி அப்படின்னு நம்ம சொன்னோம். எதுல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேற, அவர் வித்தியாசமா யோசிக்கிறது. அதுதான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஒரு விஞ்ஞான பூர்வமாக அவர் ஏதோ பண்ணியிருக்காருன்னு அந்த கேஸ்லையும் அவர் உள்ள போவாரா என்னன்னு தெரியல, போக போதா. ஆகவே இந்த நான் பிஜேபி கவர்மெண்ட்டை பழி வாங்குகிறது மத்திய அரசு அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டினா கூட இவங்க எவ்வளவு விஞ்ஞான பூர்வமாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவங்க மக்களுடைய பெனிஃபிட்டை விட தன் மக்களுடைய பெனிஃபிட் என்ன அந்த திட்டத்தின் மூலம் அப்படிதான் பார்க்குறாங்கிறது தான் அந்த செய்தி.